விளக்காது வளர்த்திருப்பார்.
ஏய் கமலே, சார் எடுத்துட்டு வந்து போடுறா.
சொல்லக விளக்கது சோதியில் உள்ளது.
சொல்லது விளக்காது சோதியில் உள்ளது.
நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
நல்லது விளக்காது நமக்கு.
பிரணவ பார்வதிபதி போற்று. மகாதேவா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வடிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்போரூர் கந்தசுவாமி கரோகரா. திருத்தணி தணிகாசலமூர்த்தி கரோகரா. தென்பழனி வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
இதை பாடி முடிக்கிட்டு நம்ம கல்லா குழையும் கருதா குழையும் கசி முடிக்கணும்.
இல்ல, நாளைக்கு தான்.
நாளைக்கு நைட்டு
எல்லாத்தையும் சொல்லிட்டா நாளைக்கு
அவையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் அன்பு ஒழுகும் பக்தி பெரியவரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருவாகம் அகலாத சுகபாணியே அருள்வாமி அபிராமியே அபிராமியே.
இந்த ஒரு பதிகத்திலே சகல செல்வங்களும்
என்னை ஏமாத்தின அபிராமி ஐம்பது வருஷமா
அந்த டோன் அதுக்காக தான் சொல்றது. அந்த டோன் வந்து உனக்கு அருமையா வரணும்.
ஏமாத்தின அபிராமி.
அதுதான்
மைக்ல பாடணும்.
அபிராமி
எங்களுக்கு வரல ஒரு மென்மையான குரல். இல்ல, இது நல்லா தான் இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண.
இந்த பாட்டு பாடினல மனது மறப்பதில்லைன்னு சொல்லிட்டு அதில் வந்து எல்லாரும் அழணும்.
என்னை பைத்தியம் மாதிரி எனக்கு
மொத்த பேரும் அவங்க அப்பா நினச்சி அழணும்.
மா.
அப்புறமா தான் தெரியணும். வா சாப்பிடலாம் ஜீவானந்தம். வா.